Friends, welcome to my channel. இன்றைய பதிவு நம் வீட்டில் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருப்பதற்கும், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும், தொழில் வளர்ச்சியில் அதிக லாபம் அதிகரிக்கவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகவும், நோய் நொடிகள் எல்லாம் அகலவும் வியாழக்கிழமைகளில் குபேர கடவுளை நாம் எப்படி வழிபட வேண்டும் என்பதற்கான பதிவு. பணக்கார கடவுள் என போற்றப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் குபேர் கடவுள். அப்படி குபேர கடவுளை நம் வாழ்க்கையில் செல்வம் பெருக வேண்டும் என்றால் வழிபடுவது மிகவும் சிறந்தது. கையில் பணமூட்டையுடனும் நகைகளுடனும் இருக்கும் குபேரனை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் குபேரரை எவ்வாறு வழிபட்டால் செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கும், மகாலட்சுமியின் அருளால் வீட்டில் பண கஷ்டம் என்பது எப்போதும் இருக்கவே இருக்காது. செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமி தேவியை குறிப்பிடுகின்றோம். அந்த வகையில் செல்வத்தை வேண்டி மகாலட்சுமி தேவியை வணங்கும் போது அவருடைய பரிபூரண அருளை பெற்ற குபேரனையும் வழிபடுவதால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். பொன் பொருள் என அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமை ஆகும். புதன்கிழமை அன்றே வீட்டை சுத்தம் செய்து வைத்திருக்க வேண்டும். பூஜை பாத்திரங்களையும் சுத்தம் செய்து வைத்திருக்க வேண்டும். வியாழக்கிழமை அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி பச்சரிசி மாவால் வாசலில் கோலமிட வேண்டும். கோலமிட்ட பிறகு நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். ஏனென்றால் நிலைவாசலில்தான் வழிபாடே செய்யக்கூடிய வேண்டிய அவசியம் உள்ளது. பிறகு பூஜை அறையில் குபேரரின் படத்தை வைத்து தாமரை மலர் கொண்டு மற்றும் சங்கும் வைத்து குபேரரை விளக்கேற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளதால் குபேர பூஜையின் போது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும். குபேர கடவுளுக்கு மிகவும் பிடித்த உணவு அவல் ஆகும். அவலுடன் பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நாம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். குபேரருக்கு பிடித்த அவலை நாம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவதால் அவரது அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். வியாழக்கிழமை அன்று அகல் விளக்கு வைக்கும் தட்டத்திற்கு அல்லது மனைக்கு மஞ்சள் குங்குமம் ஒற்றைப்படையில் வைத்து அலங்கரித்து கொள்ள வேண்டும். குபேர விளக்கை வைக்கும் தட்டத்தில் பச்சரிசியை நிரப்பி ஐந்து ரூபாய் நாணயங்களை வைத்து ஓம் யக்ஷய குபேராய நமக என்று ஒன்பது முறை சொல்ல வேண்டும். குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு பச்சை நிற திரி கொண்டு விளக்கேற்றலாம். அப்படி பச்சை நிற திரி இல்லை என்றால் அப்படி பச்சை நிற திரி இல்லை என்றால் பஞ்சு திரியும் கொண்டு விளக்கேற்றலாம்.
குபேர விளக்கில் ஐந்து கற்கண்டு சேர்த்து வழிபட வேண்டும். விளக்கை சுற்றிலும் வாசனை மலர்கள் சேர்க்க வேண்டும். கற்கண்டு சேர்ப்பது பணவரவை அதிகரிக்கும். வடக்கு திசை நோக்கி நிலைவாசலில் விளக்கேற்றி வழிபடும் போது குபேரனை வீட்டு வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். விளக்கேற்றும் பொழுது குபேர மந்திரத்தை உச்சரித்து கொண்டு விளக்கேற்ற வேண்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை நிலைவாசலில் வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் செல்வம் குறையாமல் இருக்கும். விளக்கேற்றி முடிந்தவுடன் சொல்ல வேண்டிய குபேர மந்திரம் ஓம் யக்ஷய குபேராய வைஸ்ரவணாய தன தான்யாதிபதியே தன தானிய சம்ருத்திம் மே தேஹி தாபய ஸ்வாஹாஹா. இந்த குபேர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வது சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் விளக்கேற்றும் முடிந்தவுடன் நாற்பத்தி எட்டு முறையாவது சொல்வது மிகவும் சிறந்தது. இந்த பதிவில் கூறியவாறு குபேர கடவுளை வழிபட்டு நம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து நாம் நல்ல முறையில் வாழலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.